எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
பண்ணேன் உனக்கான பூஜை ஒரு வடிவிலே பாவித்து இறைஞ்சாங்கே. பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்திய பனி மலர் எடுக்க மனமும் நன்னேனலாமல் இரு கைதான் குவிக்க எனின் நானும் என் உளம் நிற்றி நீ. நான் கும்பிடும் போது அரை கும்பிடாதலால் நான் பூஜை செய்யல் முறையோ? விண்ணே விண்ணாதியாம் பூதமே நாதமே வேதமே வேதாந்தமே மேத்தக்க கேள்வியே கேள்வியாம் பூமிக்குள் வித்தேக வித்தின் முளையே. கண்ணே கருத்தே என் எண்ணே எழுத்தே கதிக்கான மோன வடிவே கருதறிய சிற்சபையில் ஆனந்த நிறுத்தமிடு கருணாகரக் கடவுளே, கருணாகரக் கடவுளே, கருணாகரக் கடவுளே.
தாயுமான சுவாமிகள் இயற்றிய thirupadal thirattil karunaga kadavule என்ற தலைப்பில் உள்ள ஆறாவது பாடல் இது. உனக்காக பூஜையை செய்யேன். ஒரு உருவத்தில் இருப்பதாக பாவனை செய்து வணங்க அதற்காக பார்க்கின்ற மலர்கள் எல்லாவற்றுக்குள்ளும் நீயே நிறைந்து இருக்கின்றாய். ஆகவே அந்த குளிர்ச்சியான மலர்களை எடுக்கவும் மனம் பொருந்தேன். அன்றியும் இரு கை கூப்புக எனின் நீ என் மனதில் இருக்கிறாய். ஆகவே என் மனம் ஒருமைப்பாடு இன்றி நானா நின்றது. நான் கும்பிடும் பொழுது அரை கும்பிடு ஆனபடியால் நான் பூஜை செய்வது முறையாகுமா? பரமகாயமே, விண் முதலான பஞ்சபூதமே, நாத தத்துவமே, மறையே, மறையின் முடிவே, மேன்மையான கேள்வியே, கேள்வியாக நிலத்தில் முளைக்கின்ற விதையே, அந்த விதையிலிருந்து உண்டாகின்ற அங்குரமே, கண்களே, மனமே, என் தர்க்கமே, இலக்கணமே, மோட்சத்திற்கான மௌன ரூபமே, கருணைக்கு பிறப்பிடமாய் இருக்கின்ற கடவுளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.